பெற்ற தாய். காற்று வீசும்பொழுது விசிறி வேண்டியதில்லை. காற்று வீசாதிருந்தால் விசிறி கொள்ள வேண்டும். ஆண்டவன் அருள் உண்டானால் நம்முடைய முயற்சிகளையெல்லாம் நிறுத்திவிடலாம். அப்பொழுது பிரார்த்தனையும் வேண்டாம், ஜபமும் வேண்டாம், தியானமும் தபமும் வேண்டாம். அவன் அருள் ஒன்றே போதும். காற்று வீசாத வரையில் விசிறியை எடுத்து விசிறிக்கொள்ள வேண்டியது அவசியம். நான் எனது என்று எண்ணும் வரையில் அவன் அருள் வீசுவதற்கு தடை. உன்னை நீ மதிக்கும் வரையில் அவன் தூரவே நிற்பான். ஆண்டவன் ஒருவனே எல்லாம் நடத்துகிறான் என்று மனத்தினின்று ஆணவத்தை முற்றிலும் அப்புறப்படுத்தினால் அவன் அருளுக்கு ஓடத்தின் பாயை விரித்த மாதிரியாகும். ஆணவம் நிறைந்து கிடந்தால் அருள் காற்றுக்கும் இடமில்லை. குழந்தையின் ஸ்வபாவம் தன்மேல் மண்ணும் குப்பையும் பூசிக்கொள்ளும். தாயின் மகிழ்ச்சி அந்த அழுக்கை தேய்த்து குளிப்பாட்டி நன்றாக சுத்தப்படுத்தி தன் குழந்தையின் அழகு முகத்தை பார்த்து களிப்படைவது. இவ்வாறே மக்கள் தவறு செய்வது அவர்களுடைய ஸ்வபாவமானாலும் ஈஸ்வரி அந்த அழுக்கை துடைப்பாள். நாம் அவளுடைய அருமை குழந்தைகள், பயப்பட வேண்டாம். தாயை தாயென்று உணர்ந்து அன்பு செய்யுங்கள். பாவங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் தொலைந்து போகும். உலகார்த்தமான எண்ணங்களை உண்டாக்கும் சந்தர்ப்பம் ஏதேனும் நேரிட்டால் உடனே உள்ளத்தை ஆண்டவன்பால் செலுத்து. இதை பழக்கப்படுத்திக் கொண்டால் எல்லா அபாயமும் தாண்டி போகலாம். எங்கேயும் ஈஸ்வரி உன் பக்கத்தில் நிற்கிறாள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தனியான இடத்தில் யாரும் உன்னை பார்க்காத சந்தர்ப்பத்திலும் அவள் உன் பக்கத்திலேயே நிற்கிறாள். இதை உணர்ந்துவிட்ட பக்தனுக்கு அபாயம் ஏது? எந்த பணமுடிப்பும் எந்த பெண்ணழகும் அவனுக்கு ஆபத்தாகாது. பக்தன் பகவானுடைய குழந்தை. அவன் கண்களில் வடியும் கண்ணீரே அவன் பலம். ஹரியின் பெயர்களில் ஒன்றை கேட்ட மாத்திரத்தில் மயிர்கூச்சல் எடுப்பதும் கண்களில் நீர் வடிவதும் பக்தனுடைய அடையாளம். அக்குறிகள் உண்டானால் இதுவே உன் கடைசி பிறப்பு. சம்சாரத்தினின்று மோட்சம் அடுத்தாற்போல் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்.